இருக்கு அவங்களுக்கு, வழங்குதா? அது நெருப்புல காட்டுறதுன்னா கோழியெல்லாம் சுட்டு திங்கிறதுக்கு காட்டுவோம்ல, அந்த காட்டுறது. உப்பு கண்டத்தை சுடுறது காட்டுவோம், நெருப்புல காட்டுறது, அந்த மாதிரி காட்டுறது. அப்ப இவர்கள் அந்த கெட்டவர்கள் என்ன செய்யறாங்கன்னா காலையிலையும் மாலையிலையும் நரக நெருப்பில் காட்டப்படுவார்கள், அதாவது வாட்டப்படுவார்கள் அதுக்கு அர்த்தம், வழங்குதா? அப்படின்னு சொல்லிவிட்டு யௌம தகூமு சாத்து, கியாமத்து நாள் இருக்க அன்னைக்கு அதுகிலு ஆல ஃபிரௌன் அஷத்தல் அதாப், இந்த ஃபிரௌனுடைய கூட்டத்தார கடும் தண்டனையில உள்ளே நுழைத்து விடுங்கள் என்று நாம் சொல்லுவோம் அல்லாஹ் சொல்றான். அப்ப கியாமத்து நாளுக்கு முந்தி வழங்குது. இது எப்படி வருதுன்னா, நரகத்துல வாட்டப்படுவார்கள்ங்கிறது கியாமத்து நாள்ல கூட நீங்க நினைச்சுக்கலாம், நரகத்துல கூட நினைச்சுக்கலாம், அது இல்லைன்னு அதுல வருது. அதாவது ஃபிரௌனுடைய கூட்டத்தார்கள் காலையிலையும் மாலையிலையும் நரகத்துல கொண்டு போய் வாட்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கியாமத்து நாள் அன்னைக்கு இதை விட கடும் வேதனைக்கு கொண்டு செல்லப்படுவார்கள். இப்ப கியாமத்து நாள் அன்னைக்கு இதை விட கடும் வேதனை இருக்குது அப்படின்னா இது கியாமத்து நாளுக்கு முந்தின அர்த்தம். கியாமத்து நாள் அன்னைக்கு இன்னொரு கடு கால மாலை கிடையாது. கியாமத்து நாள்ல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அது. கியாமத்து நாள்ல கொடுக்கிற வேதனை எப்படி இருக்கு? காலைல ஒரு தடவை ஃபிரௌன் கொண்டு காட்டிவிட்டு சாயந்தரம் ஒரு கொண்டு எல்லாம் காட்டுவானா? அதெல்லாம் கியாமத்து நாளுக்கு பிறகு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு அது கிடையாது. உள்ள போனா போனதுதான், நரகத்துக்குள்ள தள்ளுற விஷயம் அது. அப்ப அல்லாஹ் என்ன பண்றான்னா காலையில ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை காட்டுறது சின்ன வேதனைங்கிறான். கடுமையான வேதனை ஒண்ணு இருக்கு கியாமத்து நாள்லங்கிறான். அப்ப கியாமத்து நாள்ல ஒரு வேதனை அவனுக்கு இருக்குது, அதுக்கு முந்தி வந்து காலையிலையும் மாலையிலையும் இப்ப இன்னைக்கு வரைக்கும் ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களுக்கு வந்து நரக நெருப்புல வாட்டப்படுகிறார்கள்னா அப்ப அந்த அதுக்கு முந்தி ஒரு வேதனை இருக்குன்னு தான் அர்த்தம். அதுக்கு முன்னாடி ஒரு வேதனை இருக்கிறது, நெருப்புல வாட்டப்படக்கூடிய ஒரு வேதனை இருக்கிறது. அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகுதான் வேதனைங்கிறது கிடையாதுங்கிறத இந்த நாற்பது நாற்பத்தி ஆறு ஃபிரௌனுடைய ஆட்களை பற்றி சொல்ற வசனத்திலையும் நம்ம விளங்கிக்கலாம். அதே மாதிரி வந்து மலக்குகள் வந்து உயிரை கைப்பற்றுவாங்கல்ல, அதை பற்றி அல்லாஹ் ஆறாவது அத்தியாயத்துல தொண்ணூத்தி மூணாவது வசனத்தில் சொல்கிறான். ஒல் மலாய் இது உலவு தரா இது லாலிமூன ஃபீ கமராத்தில் மௌத், அநியாயக்காரர்கள் மரணத்தினுடைய அவஸ்தையிலே கடைசி சக்கராத்திலே இருந்து கொண்டிருக்கும் பொழுது ஒல் மலாயிகத்து பாசித்து ஐதீஹிம், வானவர்கள் தங்கள் கைகளை நீட்டி உயிரை பறிப்பதற்கு நீட்டி கொண்டிருக்கிற நேரத்தில் வானவர்கள் சொல்வார்களாம், அஹ்ரிஜு அம்புசக்கும், உயிரை விட்டுங்கடா, உயிரை வெளியேற்றுங்கள், உங்கள் உயிர்களை வெளியேற்றுங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு, அல் யௌம துஜ்ஸௌன அதாபல் ஹூன், இன்றைக்கு நீங்கள் இழிவு தரும் வேதனையை சுவைக்கப் போகிறீர்கள். என்றைக்கு என்றைக்கு உயிரை கைப்பற்றும்? அன்னைக்கு. அது என்றைக்கு கைப்பற்றுறாங்களோ உயிரை, என் உயிரை இன்னைக்கு கைப்பற்றினாங்கன்னா இன்னைக்கு, உங்க உயிரை நாளை கைப்பற்றினா அது அந்த நாளைக்கு அர்த்தம். அப்ப என்னைக்கு கைப்பற்றி கொண்டிருக்கிறார்களோ அவங்கள்ட்ட போய் சொல்றாங்க, டேய் உசுர கூட உசுர வாங்க வந்துட்டோம், இன்றைக்கு நீ என்ன செய்ய போற, கடும் தண்டனையை சுவைக்க போகிறாய் இன்றைக்கு.
அப்ப என்னைக்கு உயிர் எடுக்கப்படுகிறதோ அன்னைக்கே இழிவு தரும் வேதனையை நீங்கள் சுவைக்கப் போகிறீர்கள் என்று மலக்கு எதுக்கு எதுக்காக வேண்டிய வேதனை? பிமா குந்தும் தக்கூலும் அலல்லாஹி கைரல் ஹக், அல்லாஹ்வின் மீது உண்மைக்கு மாறான செய்திகளை நீங்கள் சொன்ன காரணத்தினாலும், குந்துமன் ஆயாத்திஹி தஸ்தக்பிரூன், அவனுடைய வசனங்களை ஏற்க மறுத்த காரணத்தினாலும் நீங்கள் இழிவு தரும் வேதனையை இப்போது இன்றைக்கு சுவையுங்கள். இன்னைக்கு உசுரை எடுத்தவன அவனுக்கு என்ன இருக்கு? இப்ப வேதனை இருக்குது, இழிவு தரும் வேதனை இருக்குன்னு சொன்னால் அப்ப இது மறுமையில உள்ள வேதனை இல்லை, இது ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு உள்ள வேதனை. இன்றைக்கு சொல்றாங்க. ஒவ்வொருத்தன் உயிர் இன்னைக்கு இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பேர் கைப்பற்றப்படுவான், நாளைக்கு ஆயிரக்கணக்கான பேர் கைப்பற்றப்படுவான். அவனவன் அன்றைக்கே வேதனை செய்யப்படுறான். என்றைக்கு கைப்பற்றுகிறான்னு அன்னைக்கே வந்து சொல்றாங்க. அப்ப இந்த Quran ல நேரடியா கபருன்னு வரலையே தவிர அப்பவே ஆரம்பிச்சிருது. நம்மள உயிர் போன உடனேயே வேதனை ஸ்டார்ட் ஆகிவிடுது. கெட்டவங்களா இருந்தாங்கன்னு சொன்னா உடனே வேதனை. அப்ப கபருக்கு முன்னா, அதாவது மஹ்ஷருக்கு போறதுக்கு முன்னாடி, மறுமையில எழுப்புறதுக்கு முன்னாடியே ஒரு முன் வேதனை, இடைக்கால வேதனை, இடைக்கால தண்டனை என்று இருக்கிறதை நம்ம இதை பார்த்துக்கிறோம். அதே மாதிரி வந்து இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுறான் அல்லாஹ், இன்னல் இல்லதீன லலமு, ஐம்பத்தி ரெண்டாவது சூறாவுல நாற்பத்தி ஏழாவது வசனத்தை சொல்லி காட்டுகிறான். இன்னல் இல்லதீன லலமு, அநியாயம் செய்கிறார்களே அவர்களுக்கு அதாபன் தூணதாளிக்க, இதை தவிர இன்னொரு இன்னொரு கம்மியான தண்டனை ஒன்று இருக்கிறது. வலாக்கின் அக்ஸரஹும் லா யஅலமூன். இதுல என்ன அல்லாஹ் சொல்றான்னு கேட்டா, அதாவது காபிர்களுக்கு நரகத்துல கடுமையான வேதனை இருக்குன்னு சொல்லிட்டு வர்றான். சொல்லிக்கிட்டு வந்து அந்த தொடர்ச்சியில அல்லாஹ் என்ன சொல்றான்னு, வதர்ஹும் யௌம ஹத்தா யுலாக்கு யௌமஹும் அல்லதி ஃபீஹி யுசாகுன், எந்த நாள்ல மூர்ச்சித்து விழுவார்களோ அந்த நாளை அவர்கள் சந்திக்கிற வரை விட்டுவிடு. மூர்ச்சித்து விழுவாங்களே அந்த நாள் வர்ற வரைக்கும் அவங்களை விட்டு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, யௌமலா யுக்னி அன்ஹும் கைதுஹும் செய்யா, அந்த நாளில் அவர்களுடைய சூழ்ச்சி அவர்களுக்கு பயன் தராது. வலாஹும் யுன்சரூன், அவர்கள் எந்த உதவியும் செய்யப்பட மாட்டார்கள். அப்படி ஒரு நாள் வரப்போகுது, அது வரைக்கும் அவங்களை விட்டுவிடு, அன்னைக்கு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அதுதான் வேதனை நினைச்சுக்கிறாத. இன்னல் இல்லதீன லலமும், இந்த அநியாயக்காரர்களுக்கு வந்து அதாபன் தூணுதாலிக்க, அது இல்லாத இன்னொரு வேதனை இருக்கிறது, அதை விட கொஞ்சம் குறைந்த தூணதாலிக்கன்னு சொன்னா அதை விட கொஞ்சம் கடுமை குறைந்த, அது கடும் வேதனை, அது அது சொல்லவே இயலாது நரக வேதனையை, அதை விட தரத்தில் கொஞ்சம் குறைந்த வேதனை அவர்களுக்கு இருக்கிறது, அதை அதிகமான மக்கள் அறிய மாட்டார்கள் அப்படின்னு ஐம்பத்தி ரெண்டாவது சூறாவுல நாற்பத்தி ஏழுல சொல்லி காட்டுறான். அப்ப அநியாயக்காரங்களுக்கு வந்து அங்க ஒரு வேதனை இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி அதை விட குறைஞ்ச வேதனை ஒண்ணு இருக்கிறது அப்படின்னு சொல்ற. அப்ப மகசருக்கு முந்தி ஒரு வேதனை இருக்கு, மகசருக்கு போறதுக்கு முந்தி நம்ம அப்பன் பாட்டன் முப்பாட்டன் இறந்து போயிட்டாங்களே, அவங்க எல்லாம் சுகமோ வேதனை அனுபவிக்கிறார்கள். நல்லவங்களா இருந்தால் சுகம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், தூங்கி கொண்டிருக்கிறார்கள். கெட்டவர்களாக இருந்தால் வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கம்மி, அது அங்க அனுபவிக்கிற வேதனையை விட கம்மி. காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை, அதனுடைய அளவு வேகம் எல்லாமே கம்மியா இருக்கும். கம்மியான அளவுல வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒண்ணு இருக்குது அநியாயக்காரர்களுக்கு அங்க சொல்லப்படுது. இது கூட சில ஆளுக்கு வியாக்கியானம் சொல்லுவாங்க, அந்த தண்டனை என்னன்னு கேட்டா அந்த உலகத்துல நடக்கிற சோதனை இருக்குல்ல, கஷ்டம் சோதனை, அதைத்தாங்க சொல்லப்படுது அப்படிம்பாங்க. அப்ப எல்லா அநியாயக்காரனும் கஷ்டப்படுறான், அநியாயக்காரன் ஐம்பது பேருக்கு வரணும்ல. இது இது அந்த அர்த்தம் வச்சோம்னு சொன்னா அநியாயக்காரன் முதலமைச்சராக இருந்த அநியாயக்காரன் மொத்தா போயிடுறான், பிரதமராக இருந்த அநியாயக்காரன் மொத்தா போயிடுறான், பெரிய அதிகாரியா இருந்த அநியாயக்காரன் மொத்தா போயிடுறான், அந்தஸ்தோடவே மொத்தா போயிடுறான். அவன் எங்க உலகத்துல அதாப் அனுபவிச்சான்? எந்த அதாப் அனுபவிக்காம முழுக்க முழுக்க சொகுசாகவே வாழ்ந்து சொகுசாக எத்தனை அநியாயக்காரன் மரணிச்சுட்டு போயிடுறான். அநியாயக்காரனுக்கு இன்னொரு தண்டனை இருக்குன்னு சொன்னால் எல்லா அநியாயக்காரனுக்கு இருக்கணும். எல்லா அநியாயக்காரனுக்கும் இந்த உலகத்துல என்ன செய்யல, முன்கூட்டியே ஒரு தண்டனை, சின்ன தண்டனை கிடைக்கல அப்படின்னு சொன்னா இது எதைத்தான் சொல்லுது? எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய எல்லா அநியாயக்காரனுக்கு எந்த தண்டனைன்னு கேட்டா அந்த கபர் தான். அதாவது நம்ம மகசருக்கு போறதுக்கு முன்னாடி கொடுக்கக்கூடிய தண்டனை. இதெல்லாம் வச்சு பார்க்கக்கூடிய நேரத்துல வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வேதனை இருக்கிறது, இதுக்கு முன்னாடி மகசருக்கு முன்னாடி ஒரு வேதனை இருக்கிறது. இது வந்து Quran ல இல்லைன்னா சொல்ல இயலாது. அப்பதான் வேதனை, ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகுதான் வேதனை, அதுக்கு முந்தி வேதனைங்கிறது கிடையாதுன்னு சொன்னால் அவர்கள் மறுப்பது Quran ஐ மறுக்கிறார்கள். அதே நேரத்தில் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், அப்ப ஏன் யாசின்ல இப்படி வருது, யாசின்ல எப்படி வருது, தூக்கத்துல எழுப்புனது யாருன்னு அதுக்கு பதில் சொல்லணுமே. நம்ம இருக்குங்கிறது ஆதாரத்தை காட்டி விட்டோம். என்னதுதான் காட்டினாலும் அல்லாஹ்வுடைய வசனம் ஒன்னோட ஒண்ணு மோதுமா? ஒரு பக்கம் அப்படி ஒரு பக்கம் இப்படி நல்லா பேசுவானா? முரண்பாடு அல்லாஹ் பேச மாட்டான். அப்ப அதுக்கு நீங்க ஒரு சரியான ஏற்கத்தக்க ஒரு விடை கண்டாக வேண்டும். எதுக்கு? அது தூங்க வேதனை செய்யப்பட ஒருத்தன் வந்து தூக்கத்திலிருந்து எழுப்புனது யாருன்னு கேட்பானா? கேட்பான். எப்படி கேட்பான்? ஒரு உலகத்தில் நடந்தது இன்னொரு உலகத்தில் தெரியாது, அந்த வகையில கேட்பான். ஏற்கனவே நம்ம சொல்லி இருக்கிறோம் அதை. ஒரு உலகத்தில் நடந்த விஷயத்தை வந்து இன்னொரு உலகத்துக்கு நம்ம டிரான்ஸ்பர் ஆகும் பொழுது கண்டிப்பா அது நமக்கு தெரியாது. கபூர்ல இருந்தா அது ஒரு உலகம், எழுப்பப்பட்டவனு வேற ஒரு உலகம், பூமியில வாழ்ந்து அது ஒரு உலகம், அடக்கம் செய்யப்பட்டது அது ஒரு அது ஒரு வகையான வாழ்க்கை உலகம், அங்கிருந்து எழுப்பப்பட்டு மகசரில் நிற்கிறது அது ஒரு உலகம். இந்த பூமிக்கு வருவதற்கு முந்தைய நம்ம ஒரு உலகத்தில் இருந்தவன். இந்த பூமிக்கு நம்ம எல்லாம் வருவதற்கு முன்னாடி, நம்மை படைப்பதற்கு முன்னாடி, நம்முடைய உடல்களை படைப்பதற்கு முன்னாடி நம்முடைய உயிர்களை எல்லாம் படைச்சிட்டான். அந்த உயிர்களை படைத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து வெளியேற்றி எல்லாத்தையும் ஒரு சபையை ஒன்னா கூட்டி, அத்தனை ஆயிரம் கோடி மக்களையும் ஒன்னா கூட்டி, அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்கள் இறைவனா இல்லையா அப்படின்னு நல்லா கேட்டான். எல்லாரும் நம்ம எல்லாம் சொன்னோம், நீங்க நான் எல்லாருமே சொன்னோம், ஆமா நீ தான் எங்கள் இறைவன், நாங்களுக்கு சாட்சியா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாம எல்லாம் ஒத்துக்கிட்டோம் நல்லா சொல்றோம். ஏதாவது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு ஒத்துக்கிட்டது? நான் தான் ஒத்துக்கிட்டேங்கிறேன், எனக்கு ஞாபகம் வரல. நீங்க ஒத்துக்கிட்டு யாருக்கா ஞாபகம் வருதா? மறும மகசர்ல நான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்ச உடனே நம்முடைய உயிர்களை எல்லாம் ஒன்னா எல்லாம் திரட்டி நான் தானே உங்களுக்கு இறைவன் அப்படின்னு நல்லா கேட்டேனா?
உங்களுக்கு தெரியுமா? அல்லாஹ் சொன்னதுக்காக நம்புறமே தவிர உங்களுக்கு யாவும் வருதான்னு கேட்டேன். ஆனா யாவும் வரலங்கிற இல்லைன்றீங்களா? நமக்கு யாவும் வரல. ஏன் வரல? நம்ம அங்கேருந்து வந்துட்டோம், வேற உலகத்துக்கு வந்துட்டோம். வேற உலகத்துக்கு வந்த காரணத்தினால் நமக்கு இல்ல. அல்லாஹ் யாபகப்படுத்துவான். மகசர்ல எழுப்பப்பட்ட உடனே அப்ப அந்த அதே உலகத்துக்கு திரும்பி போயிடுமா? அப்ப யாபகப்படுத்துவான். ஆமா, நம்ம அல்லாட்ட ஒத்துக்கிட்டு போனோமே, ஒத்துக்கிட்டு போய் இப்படி பிறண்டு வந்து நிக்கிறோமே அப்படின்னு சொல்லி அங்க அப்படியே அடுத்த வசனத்துல வருது, நீங்கள் பிறண்டு மகசர்ல பிறண்டு பேசாமல் இருப்பதற்காகத்தான் முன்னாடி ஒரு அக்ரிமெண்ட் உங்கள்கிட்ட எடுத்திருக்கிறேன். அப்ப அங்க வந்து ஒத்துக்குவான்னு அர்த்தம். அங்க வந்து யாபகத்துல வந்துடும். அதனால வந்து கபருங்கிற ஒரு உலகத்திலிருந்து இன்னொரு உலகத்துக்கு டக்குன்னு மாறும் பொழுது அந்த உலகத்தில் நடந்த எதுவும் அவனுக்கு ஞாபகம் இருக்காது. தூக்கத்திலிருந்து எந்திரிச்சாதான் அவன் நினைப்பாங்கிறது ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டா, அப்படி ஒரு விளக்கமும் கொடுக்கலாம். இன்னொரு விளக்கம் என்னன்னு கேட்டா, அந்த கஷ்டங்கள் துன்பங்கள்லாம் இருக்கு பாருங்களேன், இதெல்லாம் வந்து கம்பேர் பண்றதை வச்சுதான் தீர்மானிக்கப்படும். கம்பேர் பண்றதை வச்சுதான் என்ன செய்யும், சில நேரத்துல கஷ்டமே கஷ்டம் இல்லாம போயிடும். அதாவது ஒரு பெரிய கஷ்டத்தை நீங்க அனுபவிச்ச பிறகு அப்புறம் சின்ன கஷ்டம் வந்து பெரிய கஷ்டம் போச்சுன்னு வைங்களேன், இது கஷ்டமாக தெரியாது. கஷ்டமாக தெரியுமா? கஷ்டமா தெரியாது. மாடியில இருந்து உங்களை தள்ளி விட்டாங்க, எல்ஐசில இருந்து கீழே விழுந்துகிட்டே இருக்கிறீங்க. அப்ப என்ன நினைச்சிருவீங்க? கதை முடிஞ்சு போச்சுன்னு நினைப்பீங்கல்ல. முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கும் போது ஏதாவது வைக்க போர்ல விழுந்து லேசா காலில் காயம் பட்டுருச்சு, அது தெரியவே தெரியாது. காலு கை முறிஞ்சு போச்சுங்க, கை ஆளு போயிரும் நினைச்சா கை தானே முறிஞ்சிருக்குது, சும்மா கீழே விழுந்து கை முறிஞ்சு ஆடி போயிருவீங்க. எல்ஐசில இருந்து கீழே விழுந்து ஒரு விரல் தான் அப்படி முறிஞ்சு போயிருக்கு, சிரிச்சிருவீங்க. விரல் முறிஞ்சு சிரிப்பீங்க, அடக்கு வாடுறா ஆளே காலியார் நினைச்சோம், ஒரு விரல் தான் இருக்குது, எவ்வளவு சந்தோஷப்படுவோம். விரல் போச்சுன்னு பார்க்க மாட்டோம், என்ன போற இடத்துல விரல் போயிருக்கு, முழுசா போற இடம், முழுசா போற இடத்துல ஒரு விரல் போயிருக்குன்னா ஒரு மேட்டரா அது அப்படி நினைச்சுக்கிடுவோம். அப்ப துன்பங்கள் எல்லாம் வந்து பெரிய துன்பங்கள், சின்ன துன்பங்களுக்கு அப்புறம் பெரிய துன்பம் வந்துச்சுன்னா பெருசா தெரியும். பெரிய துன்பத்துக்கு அப்புறம் சின்ன துன்பம் வந்துச்சுன்னு சொன்னா என்ன செய்யாது, அது ஒரு பெருசாவே தெரியாது. இப்ப உங்களுக்கு காலில் முள்ளு குத்திருச்சு, முள்ளு குத்துன வலி தாங்கல தாங்கலன்னு இருக்கிறீங்க, வயிற்றுல கத்தி குத்திட்டு போயிட்டான், இது தெரியாது. ஏ வயிற்று வலிக்கு வயிற்று வலிக்காது, கால் என்னோட காலை மறந்துடுவீங்க. ஏன்னா முள்ளு குத்தி இருக்கும்போது அது பெருசா தெரிஞ்சு, அதை விட ஒரு பெரிய குத்து வந்து என்ன செய்வோம், காலை மறந்துடுவோம்ல, டாக்டர் இதுதான் பேசுவோம், முள்ளு குத்து அதை கூட பாய்க்கு வயிற்றுல குத்தி விட்டான்ல அப்படி சொல்லுவோமா இல்லையா? அந்த மாதிரி கபூர்ல இருக்கிற வேதனை இருக்குல்ல, அதையெல்லாம் தாண்டின வேதனை மகசர்ல. எதனால அவனுக்கு தெரியாம போச்சுன்னா இன்னொரு ரீசன் என்ன தெரியுமா? கபூர்ல வந்து காலையில ஒருக்கா சாயந்தரம் ஒருக்கா அப்படி நெருப்புல போட்டு வாட்டி வாட்டி எடுத்தாச்சு, இவ்வளவுதான் நடக்கிறது. மகசர்ல எழுப்பின விஷயம் எப்படி, தலைக்கு கிட்ட சூரியன் வந்துடும், கொதிக்கும், எந்திரிச்சு நிற்கும் பொழுது எந்த அளவுக்கு சொல்றான்னு கேட்டா, யௌம ததுகலு குல்லு முருளியத்தின் அம்மா அருளாத் ஓ தலவு குல்லு தாத்தி ஹம்லின் ஹம்லஹா ஒ தரநாச சுக்காரா ஓ மாஹம்பி சுக்காரா வலாக்கின் அதாப் அல்லாஹி ஷதீத். அந்த நாளை பற்றி எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அந்த நாள் எப்படிப்பட்ட நாள்னு கேட்டா, பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளுக்கு பாலூட்ட மறந்து விடுவார்கள். அந்த நாள் வந்து ஒரு குழந்தைக்கு பால் ஊட்டுற ஒரு தாய் இருக்கும்போது அந்த நாளுடைய அந்த கஷ்டத்தை பார்த்தால் குழந்தைக்கு பால் ஊட்ட மாட்டா, அதை மறக்க செய்யற அளவுக்கு வேதனை கடுமையா இருக்கும். அதே மாதிரி ஹம்லு வயிற்றுல குழந்தையை சுமந்து இருக்கக்கூடியவள் உடனே அந்த பிரசவம் கலைந்து போய் விடுங்கிறாள். அந்த வேதனை எப்படிப்பட்ட வேதனையா இருக்கும் என்றால் மகசர்ல தளவு குள்ளுதாத்தி ஹம்லின் ஹம்லஹா, ஒவ்வொரு ஹம்லுக்காரையும் கருவில குழந்தையை சுமந்திருப்பவளும் அந்த கருவை வெளியேற்றி விடுவாள். மூணு மாச கருவா இருந்தாலும் அஞ்சு மாச கருவா இருந்தாலும் அதை பார்த்தோன்னு வெளியே வந்துடும். அப்பன்னா அந்த அதிர்ச்சியுடைய அளவு எவ்வளவு பாருங்க. எந்த அதிர்ச்சிக்காவது அப்படி வெளியே வருமா? கரு வந்து கருவறை அவ்வளவு ஸ்ட்ராங்கானது வெளியே ஏத்தாது. ரொம்ப வீக்கான கருவா இருந்தா தான் வெளியே தள்ளு, கருவறையில வீக் இருந்தா தான் வருமே தவிர அவ்வளவு சேஃப்டியான ஒரு இடத்தை எல்லாம் வந்து அந்த கருவறையை படைச்சிருக்கிறான். அதை கூட மீறிக்கிட்டு போய் வெளியே களைச்சி விடுதுன்னு சொன்னா லேசுப்பட்டதா? ஒத்தரநாச சுகாரா, மனிதர்கள் எல்லாம் போதையில் இருப்பது போல நீங்கள் காண்பீர்கள். ஒமாஹும் பி சுகாரா, உண்மையில் போதையில் அவர்கள் இருக்கவில்லை. வலாக்கின் அதாப் அல்லாஹி ஷதீத், அல்லாஹ்வுடைய அதாப் அவ்வளவு கடுமையா இருக்கு. அந்த அதாபுடைய கடுமையில என்ன தன்னை தன்னிலை மறந்துடுவான். அந்த வேதனையுடைய இதுல தன்னிலை மறந்துகிட்டு என்ன செய்யறான்? எங்களை தூக்கத்தில் எழும்புன்னு யாரான்னு கேட்கறான். அது தூக்கமா தெரியுது. இங்க கொடுக்குற அடி, இந்த வேதனை எந்திரிச்சவன பார்க்கக்கூடிய அந்த அமளி, அந்த கொடூரம், அந்த கஷ்டத்தை பார்க்கும் பொழுது அது பரவாயில்லைன்னு உனக்கு தெரியுது. எது கபூர்ல பட்டான் பாருங்களேன், அது என்னமோ தூக்கம் மாதிரி. இந்த எந்திரிச்சவன பார்க்கிற தலைக்கு மேல இப்படி சூரியன் நிக்குது, இது அதை விட கடுமையான முறையில் தெரியும் பொழுது தூக்கம் தானே சொல்லுவான். அதை விட பெருசா கண்டுட்டான்ல. பெரிய ஒரு வேதனையை காணும் பொழுது அதுக்கு முந்தி கண்ட சின்ன வேதனை வேதனையா சுகமா அவனுக்கு தெரியும். நல்லா இருந்தோம், கபூர்ல தூங்கிட்டு இருந்தோம், இது இப்படி கொண்டு எங்க கொண்டு விட்டு போட்டாங்களா என்ன பண்ண இல்லையா அவன்? அப்ப அவன் ஏன் அதை சொல்கிறான் என்று சொன்னால் ரெண்டு காரணம். ஒன்னு வந்து ஒரு உலகத்தில் நடந்தது இன்னொரு உலகத்துக்கு தெரியாது, அது ஒரு காரணம். இரண்டாவது காரணம் என்னன்னு கேட்டா, அவன் அங்கே அனுபவிச்சதை விட பெரிய வேதனைக்கு வந்திருக்கிறான். முள்ளு குத்துனதுல இருந்து வயிற்றுல கத்தி குத்து வாங்கியிருக்கிறான். இப்ப அப்ப முள்ளு குத்துன்னு மறந்துட்டான். மறந்துட்டு நல்லா தானே இருந்தேன்னு சொல்றான். உனக்குதான் நல்லா இருந்தவன் குத்து விட்டான்றான். நல்லா எங்கடா இருந்தா நொண்டி நொண்டி நடந்தியடா, அதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்னு சொல்றான். அந்த மாதிரி விஷயத்துல அவன் சொல்றான். அதனால வந்து இதை வச்சுக்கிட்டு யாசீனை வச்சுக்கிட்டு கபர் வேதனை இல்லை சொல்ல முடியாது. அது இதை ஒண்ணு விளங்கிக்கணும். அது போக இன்னும் சில சந்தேகங்கள் என்ன வரும்னு கேட்டா, இந்த கபரை பத்தி பேசும் பொழுது ஒரு லாஜிக், அறிவுபூர்வம் ஒரு வாதம் செய்வா. லாஜிக் என்ன லாஜிக்? இது Quran ல இருந்து மறுத்துறது. Quran அறிவு இல்லாதனால மறுக்கிறாங்க. Quran ஐ பற்றி ஆராய்ச்சி இல்லாதனால கபர் வேதனையை நம்பினால் Quran உக்கு மாற்றங்கிறாங்க. ஒரு காலம் Quran உக்கு மாற்றம் இல்லை. அது Quran சொன்ன கருத்தை தான் Hadhees உம் சொல்கிறது, ஒத்து வருகிறது, விளக்கம் பொருந்தி வருகிறது, எந்த ஒரு முரண்பாடும் கிடையாது. அடுத்து என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஒருத்தன் ஒரு கொலை செஞ்சுட்டான், கொலை செஞ்சுட்டான். இப்ப நம்ம காலத்துல ஒருத்தன் என்ன செய்யறான், ரெண்டாயிரத்தி நாலுல ஒருத்தன் ஒரு கொலை செய்யறான். இப்ப ரெண்டாயிரம் மூவாயிரத்துல உலகம் அழியுது. உதாரணத்துக்கு, அது எவனுக்கு சொல்ல முடியாது, எவனுக்கு சொல்ல இயலான்னு வச்சுக்கிறீங்களேன். ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கிறோமே, மூவாயிரத்துல என்ன செய்ய போகுது, உலகம் அழியுதுன்னு வச்சுக்கிறோம். இப்ப ரெண்டாயிரத்தி நாலுல கொலை செஞ்சவன் எவ்வளவு நாளைக்கு கபர்ல இருப்பான்? தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி